அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா லகீதும் ஃபிஅத்தன் ஃபஸ்புது வத்குருல்லாஹ கஸீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா ரஅய்துமுல் ஹரீக ஃபகப்பிரு ஃபஇன்ன தக்பீர துத்ஃபிஉ. ஸதகல்லாஹுல் அஸீம் வ ஸதக ரசூலுஹுன் நபியுல் கரீம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா மூமின்களுக்கு அவர்கள் எப்போதும் அல்லாஹ்வுடைய நினைப்போடு இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கின்றார். எல்லா நிலைகளிலும் ஒரு மூமின் அல்லாஹுவைத்தான் நினைக்க வேண்டும். வளமான வாழ்க்கை அவனுக்கு கைகூடி வருகின்ற வேளையிலும், வறுமை அவனை வாட்டி வதைக்கக்கூடிய வேளையிலும், அவனுடைய செல்வாக்கும் மக்கள் மத்தியில் அவனுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரமும் ஒருபோதும் அவனுக்கு தலைக்கணத்தை தந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் அவன் வாழ்க்கையின் எல்லா நம்பிக்கைகளையும் இழந்து விரக்தி வயப்பட்டிருக்கக்கூடிய மனநிலைக்கும் அவன் போய்விடக்கூடாது. அப்போதும் அவன் அல்லாஹுவையே நினைக்க வேண்டும் என்று அருள்மறையாம் திருக்குரானுடைய பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் நமக்கு இதை நேரடியாகவும் மறைமுகமாகவும் சொல்லி காட்டுகிறான்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணுலகத்தை விட்டும் மறைவதற்கு சரியாக 80 நாட்களுக்கு முன்னர் இறக்கியருளப்பட்ட சூராதான் சூரத்துன் நஸ்ர், இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்கிற அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா சொல்வது, அல்லாஹுடைய உதவியும் அவன் உங்களுக்கு தரக்கூடிய வெற்றியும் உங்களை வந்தடையுமானால் அப்போது கூட்டம் கூட்டமாக மக்களெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்கின்ற போது ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக், அந்த நேரத்தில் உமது இறைவனை நீங்கள் புகழ்ந்து துதிப்பீராக என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகின்றார். இந்த வசனத்திற்கு விளக்கமளித்த பேரறிஞர் சையது குத்துப் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், முதல் இந்த அத்தியாயத்தினுடைய தொடக்க வாசகத்திலேயே அல்லாஹ் இஸ்லாத்துக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகளையும் இஸ்லாம் பெற்றிருக்கக்கூடிய சமூக அங்கீகாரத்தையும் அது தனக்குரியது என்று அல்லாஹ் தன்னோடு சேர்த்து கொண்டான். உதவியும் வெற்றியும் உங்களுக்கு வருமானால், உங்களை வந்தடையுமானால் என்று அல்லாஹ் சொல்வதன் மூலம் அது நீங்கள் உழைத்த உழைப்பின் பலன், நான் இல்லை என்றால் இது நடந்திருக்காது என்கின்ற எண்ணத்துக்கெல்லாம் நீங்கள் வரக்கூடாது. நீங்கள் உழைக்காவிட்டாலும் வேறு யாரையாவது உழைக்க வைத்து இந்த வெற்றியை அல்லாஹ் இஸ்லாத்திற்கு தந்து விடுவான் என்கிற கருத்தை அந்த முதல் வாக்கியத்திலேயே அல்லாஹ் புதைத்து வைத்திருக்கின்றான். பிறகு சொல்கிறான், உங்களுடைய உழைப்பால் அது வந்தது என்று நீங்கள் நினைத்து விடாமல் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக், உமது இறைவனை நீங்கள் புகழ்ந்து துதிப்பீராக, இந்த வெற்றிக்கு அவன்தான் காரணம் என்று இந்த வெற்றியால் கிடைக்கக்கூடிய பெருமிதத்தையும் கண்ணியத்தையும் நீங்கள் அல்லாஹ்வுக்கே சேர்த்து விடுங்கள் என்பதை அல்லாஹ் அந்த வசனத்தில் அடுத்தடுத்த வசன வாக்கியங்களில் சொல்லி காட்டுகின்றான். எனவே வெற்றி ஒரு மனிதனிடத்தில் அடுக்கடுக்காக வந்து சேருகிற போது அந்த மனிதன் ஆணவம் கொள்ளக்கூடாது, அந்த நேரத்தில் அவன் அல்லாஹுவை நினைக்க வேண்டும் என்று திருக்குர்ஆன் நமக்கு போதிக்கின்றது.
கவலையோடு இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொடக்க காலகட்டம் அச்சமும் கவலையும் நிறைந்த காலகட்டம்தான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களின் எண்ணிக்கை மிகச் சொற்பமானதாக இருந்தது. எதிர்ப்பவர்களின் எண்ணிக்கை தான் அதிகம் இருந்தது. அப்படி எதிரிகளின் கூட்டம் பெண்ணம்பெரியதாக இருப்பதை பார்த்தும் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விதமான மனச்சோர்வுக்கு ஆட்பட்டிருந்தார்கள். அந்த பிரச்சாரங்கள் எல்லாம் விழலுக்கு இறைத்த நீர் என்று சொல்வோம் அல்லவா, அது போல பயனற்று போய் கொண்டிருக்கிறதே, நம்மை கேலியும் கிண்டலும் அல்லவா இந்த மக்கள் செய்கிறார்கள், இந்த மார்க்கம் மக்களுக்கு தரக்கூடிய ஆசுவாசத்தையும் இந்த மக்களுக்கு இந்த மார்க்கம் தர காத்திருக்கக்கூடிய வெகுமதிகளையும் சன்மானங்களையும் புரிந்து கொள்ளாமல் இப்படி இந்த மார்க்கத்தை எதிர்ப்பவர்களாக மக்கள் இருக்கிறார்களே என்கிற கவலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. அப்போது அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் கவலையோடு இருக்கிறீர்களா? வலகத் நஅலமு அன்னக யதீகு சதுருக பிமா யகூலூன். நபியே, அந்த மக்காவில் இருக்கக்கூடிய உம்முடைய மார்க்கத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாம் உங்களை நோக்கி சொல்லக்கூடிய அந்த சொற்களால், சுடு சொற்களால் நீங்கள் மனமுடைந்து போயிருக்கிறீர்கள் என்பதை நாம் அறிவோம். வலகத் நஅலம், நமக்கு அது நிச்சயமாக தெரியும். எனவே மனமுடைந்து போயிருக்கக்கூடிய உங்கள் மனதுக்கு ஒரு ஆறுதலாகவும் தேறுதலாகவும் நீங்கள் இறைவனை துதிப்பீராக. ஃபஸப்பிஹ பிஹம்தி ரப்பி, உமது இறைவனை நீங்கள் புகழ்ந்து துதிப்பீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே ஒரு மனிதனுக்கு வெற்றியும் அல்லாஹ்வுடைய உதவியும் அடுக்கடுக்காக கிடைக்கின்ற நேரத்திலும் அவன் அல்லாஹுவை புகழ்ந்து துதிக்க வேண்டும், சுபஹான் அல்லாஹ் என்று சொல்லிக் கொள்ள வேண்டும். மனச்சோர்வுக்கு ஆட்பட்டு கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் தோல்விதான் தெரிகிறது, வெற்றி ஒரு சிறு புள்ளி அளவுக்கு கூட கண்ணுக்கு தென்படவில்லை என்கிற அந்த நிலையிலும் கூட நீங்கள் அல்லாஹுவை புகழ்ந்து துதித்துக் கொண்டிருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றார். அதே போல இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதன் முதலாக அவர்கள் மதிய நாட்டிலே இருந்து அங்கேதான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகளை அவர்கள் திருமணம் முடித்துவிட்டு எகிப்து நாட்டுக்கு மீண்டும் வருகின்றார்கள். 10 ஆண்டுகள் கழித்து கையிலே ஒரு குழந்தை அவர்களுக்கு வருகின்ற போது அல்லாஹ் அவர்களை கூப்பிடுகின்றான். கூப்பிட்டு கேட்கின்றான், மூசா, உம்முடைய கைகளில் என்ன இருக்கிறது, உம்முடைய வலது கையிலே என்ன வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்கின்றான். அவர்கள் சொன்னார்கள், இது என்னுடைய கைத்தடி. இந்த கைத்தடியை நான் மலை உச்சியிலே இருந்து ஆடுகளை மேய்த்து விட்டு கீழே இறங்கி வருகின்ற போது கால் ஸ்டெப்பு தடுமாறக்கூடாது என்பதற்காக அந்த கம்பை நான் தரையிலே ஊன்றிக்கொள்ளும், பள்ளத்திலே ஊன்றிக்கொண்டு மெதுவாக நான் இறங்குவேன்.
என்னுடைய ஆடுகளுக்கு நான் இலைதழைகளை பறித்து போடுவதற்கு இந்த குச்சியை, இந்த கம்பை நான் பயன்படுத்திக் கொள்வேன். இதன் மூலம் எனக்கு வேறு பலன்களும் உள்ளன என்று மூசா நபி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்கிறார்கள். இந்த இடத்தில் விளக்கம் அளிக்கக்கூடிய திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் ஒரு நுட்பமான செய்தியை பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ் ஒரு அடியானிடம் பேசுகின்றான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய கனமான செய்திகளை பேசியிருக்க வேண்டும். இந்த மக்களுக்கு நீங்கள் இறை தூதராக போகிறீர்கள், நீங்கள் இந்த வானத்தை பாருங்கள், பூமியை பாருங்கள், கப்பலை பாருங்கள், கடலை பாருங்கள் என்று தன்னுடைய மிகப்பெரிய படைப்புகளை எல்லாம் பற்றி நீங்கள் சிந்தியுங்கள் என்று சொல்வதற்கு பதிலாக இறை தூதர் மூசா நபி இடத்தில், அப்போது அவர்கள் நபியாக ஆகவில்லை இன்னும், அவர்களை பார்த்து உடைய கையிலே என்ன இருக்கிறது என்று கேட்கிறார்கள். அது கைத்தடி, நான் அதை கரையை ஊன்றிக் கொள்வேன், இலைகளை பறித்து போடுவேன் என்று இந்த சிம்பிள் மேட்டர் எல்லாம் அந்த பேரிறைவனுக்கும் அந்த அடியானுக்கும் இடையிலான உரையாடலில் இடம்பெறுவதற்கு என்ன காரணம் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதற்கு தான் அல்லாஹ் ஏன் இப்படி உங்களுடைய கையில என்ன இருக்கிறது என்று கேட்டான் என்றால், அவர்களின் மூலமாகவே அவருடைய வாயிலிருந்து ஒப்புதல் பெறுகின்றான். இதுவெல்லாம் ஒன்றும் இல்லை, இது சும்மா ஊன்றிக் கொள்ளலாம், இலைதழைகளை பறிச்சு போடலாம், இது சின்ன ஒரு பொருள் தான், கையில் இருக்கிற ஒரு குச்சி அவ்வளவுதான் என்று அவர்கள் வாயிலிருந்து ஒரு ஒப்புதலை பெற்று விட்டார். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்கிறான், அந்த கம்பை தூக்கி நீங்கள் தரையில போடுங்க இப்போ என்று சொல்கிறான். மூசா நபி அவர்கள் அந்த கைத்தடியை தூக்கி தரையில எறிகின்றார்கள் அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்பதற்காக. சற்று நேரத்துக்கு முன்னர் வெறும் கைத்தடி தான் என்று எந்த கைத்தடியை அவர்கள் சொன்னார்களோ, அவர்கள் கையிலிருந்து எந்த கைத்தடி கீழே விழுந்ததோ அந்த கைத்தடி கீழே தூக்கி போட்டவுடன் அது பாம்பாக மாறுகிறது. மூசா நபி அவர்கள் பயந்து பின்வாங்குகிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் பயந்தெல்லாம் பின்வாங்க தேவையில்லை, அதை மறுபடி நீங்கள் பிடியுங்கள், அது கைத்தடியாக மாறும் என்கிறான். அதை கஷ்டப்பட்டு பயந்து கொண்டு, அதிலும் விரிவுரைகள் என்ன சொல்கின்றன என்றால், ஒருவேளை அது நம்மை தீண்டிவிட்டால் என்ன செய்வது என்று நினைத்துக் கொண்டு கையில துணியெல்லாம் சுத்திக்கிட்டு தான் பிடிச்சாங்களாம். அதை இவர்களின் கைக்கு வந்தவுடன் அது மறுபடியும் கைத்தடியாக மாறுகின்றது. அல்லாஹ் இதிலே இறை தூதர் மூசா நபி அவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்கின்றான் என்னவென்றால், உங்கள் பொறுப்பில் இருக்கின்ற வரையிலும் அது வெற்று கைத்தடியாக, அது சின்ன சின்ன காரியங்களுக்கு உதவுகின்ற ஒரு பொருளாக இருக்கிறது. எப்போது அது என் வசத்தில் நீங்கள் தந்துவிட்டீர்களோ, எப்போது அதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேனோ, அது மனிதர்களை அச்சுறுத்துகின்ற ஒரு பெரும் பாம்பாக மாறுகிறது. மறுபடியும் அது உங்கள் கைக்கு வருகின்ற போது அது வெற்று கைத்தடியாக மாறுகிறது. எல்லா காரியங்களையும் என்னிடத்தில் ஒப்படைத்தீர்கள் என்று சொன்னால் நான் பேராற்றல் மிக்க இறைவன், நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வேன். அதே போல எல்லோரையும் போல் ஒரு தாய்க்கும் ஒரு தகப்பனுக்கும் பிறந்திருக்கக்கூடிய மூசாவாகிய நீங்கள் ஃபிரௌனுடைய அசைக்க முடியாத அரசாட்சி, அதை நீங்கள் அசைக்கக்கூடிய, அசைத்து பார்க்கக்கூடிய, அதை வீழ்த்துகின்ற, ஃபிரௌனை மண்மூட செய்கின்ற, அவனுடைய அதிகாரத்துக்கு முடிவு கட்டுகின்ற பேராற்றலை நான் உங்களுக்கு வழங்குகிறேன், நீங்கள் தைரியமாக செல்லுங்கள் என்று இறை தூதர் மூசா நபி அவர்களுக்கு அல்லாஹ் இந்த கைத்தடியின் மூலம் ஒரு பாடத்தை கற்பித்தான் என்று விரிவுரைகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. அப்போதுதான் மூசா நபி அவர்கள் சொல்கிறார்கள், சரியா அல்லாஹ், நீ தருகின்ற பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் எனக்கு சில கோரிக்கைகள் இருக்கின்றன, அந்த கோரிக்கைகளை எனக்கு நீ நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் ஒரு கட்டளையை சொல்கிறான் என்றால் அந்த கட்டளையை செய்து முடித்ததற்கு பிறகு அல்லது செய்கிறேன் என்று ஒப்புக்கொண்டதற்கு பிறகு அந்த கோரிக்கைகளை வைக்க வேண்டும். இப்படி செஞ்சாதான் இதை செய்வேன் என்று டிமாண்ட் எல்லாம் வைக்கக்கூடாது. சரி, நான் போகிறேன், ஆனால் எனக்கு இப்படி சில கோரிக்கைகள் இருக்கின்றன என்று அவர்கள் 7 கோரிக்கைகளை ஒரே இடத்தில் வைத்து கேட்கின்றார்கள். அந்த கோரிக்கைகளை எல்லாம் அல்லாஹ் சூரா தாஹா என்கின்ற 20வது அத்தியாயத்தில் சொல்லி காட்டுகிறான். இறைவா, என்னுடைய நெஞ்சத்தை நீ விசாலமாக்கு, என் காரியங்களை இலகுவாக்கு, என் நாவில் இருக்கக்கூடிய முடிச்சுக்களை நீ அவிழ்த்து விடு. கொஞ்சம் பேசும்போது அவர்களுக்கு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும். என்னுடைய நாவில் இருக்கக்கூடிய முடிச்சுக்களை நீ அவிழ்த்து விடு. என்னுடைய சகோதரர் ஹாரூன், அவரை நீ எனக்கு அமைச்சர் போல் எனக்கு உதவி செய்யக்கூடியவராக, இந்த பணியில் எனக்கு ஒத்துழைப்பவராக ஆக்கு. அவரை கொண்டு என் புஜத்தை நீ பலப்படுத்து, என் காரியத்தில் அவரையும் நீ கூட்டாக்கு. ஒருவேளை நீ செய்யக்கூடிய இந்த வேலையை 2 பேருக்கு பகிர்ந்து கொடு என்று 7 கோரிக்கைகளை வைத்துவிட்டு, யா அல்லாஹ், இந்த கோரிக்கைகளை நான் ஏன் உன்னிடத்திலே நீ தர வேண்டும் என்று கேட்கிறேன் என்றால், கை நுஸப்பிஹக கஸீரா, அப்படி நீ ஒருவர் செய்ய வேண்டிய இந்த பொறுப்பை 2 பேருக்கு பகிர்ந்து கொடுப்பதன் மூலமாக எனக்கு கொஞ்சம் நேரம் மிச்சமாகும், எனக்கு உன்னுடைய பொறுப்பு குறையும், நேரம் மிச்சமாகும். மிச்சம் கிடைக்கக்கூடிய அந்த நேரத்தில் நான் உன்னை துதிப்பேன். கை நுஸப்பிஹக், உன்னை தஸ்பீஹ் செய்வதற்கு எனக்கு நேரம் இருக்கும் அல்லவா, மீதம் இருக்கக்கூடிய நேரத்தில் உன்னை நான் துதிப்பேன் அல்லவா. வனதுகுரக கசீரா, உன்னை அதிகமாக நான் திக்ர் செய்வேன், எனவே அதற்கு நேரம் வேண்டும், எனவே இந்த ஒரு வேலையை 2 பேருக்கு பகிர்ந்து கொடுக்கின்றார். அவர்கள் சொன்ன காரணம் அல்லாஹ்வுக்கு பிடித்து விட்டது. படுத்து தூங்குவதற்காக அவர்கள் நேரம் கேட்கவில்லை, சோம்பேறித்தனத்துக்காக வேலையை பகிர்ந்து கொடு என்று சொல்லவில்லை. உன்னை துதிக்க எனக்கு கொஞ்சம் நேரம் வேண்டும், அது இதனால் கிடைக்கும் என்று நினைக்கிறேன் என்று சொன்னவுடன் அல்லாஹ் சொல்கிறான், அது ஊத்தி தசுலக்கையா மூசா, மூசா உம்முடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு விட்டது, போங்க, நான் ஹாரூன் நபியை உங்களுக்கு துணைக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இது அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது. அவனை துதிப்பது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். ஒன்று சொன்னால் உங்களுக்கு வியப்பாக கூட இருக்கலாம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த முதல் யுத்தம் பத்ர் போர் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். 313 பேர் தான் இருந்தார்கள் நபி தோழர்கள். ஒவ்வொரு ரமலானிலும் அதை பற்றிய விரிவுரைகள் உங்களுக்கு சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. எனவே அதை பற்றி பெரிதாக உங்களுக்கு அறிமுகம் செய்ய வேண்டிய தேவை இருக்காது. அந்த பத்ர் போருக்கு செல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் மூமின்களை பார்த்து சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துக்குரு, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓரிரை நம்பிக்கை கொண்டவர்களே, இதா லகீதும் ஃபிஅத்தம் ஃபஸ்புது, நீங்கள் எதிரிகளை களத்திலே சந்திக்கின்ற போது உறுதியாக நில்லுங்கள். காலை பின் வைத்து விட்டா பின் வைத்து ஓடி போய் விடலாம் என்றெல்லாம் நீங்கள் காரணங்களை தேடிக்கூடாது, உறுதியாக நில்லுங்கள். அதற்கடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வதுகுருல்லாஹ கதீரா, அல்லாஹ்வை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள். அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் என்று சொல்லவில்லை, அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள். போருக்கு வெளியில் நீங்கள் நினைவு கூறுவதை விட, அல்லது போருக்கு வருவதற்கு முன்னர் நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட, அல்லது போர் முடிந்து வெற்றி கிடைத்ததற்கு பிறகு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன் என்கிற பெயரில் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட, களத்தில் நிற்கும் போது அதிகமாக, அப்போதும் நினைவு கூறுங்கள், அதைவிட அதிகமாக இருக்க வேண்டும். வதுகுருல்லாஹ கசீரா, அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். அதனால் என்ன நடக்கும் என்றால் அல்லாஹ் சொல்கிறான், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அப்போதுதான் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களிடத்திலே ஆயுத பலம் இருப்பதாலோ ஆள் பலம் இருப்பதாலோ அல்லது எதிரிகளின் பலவீனத்தினாலோ நீங்கள் வெற்றி பெறுவதில்லை, அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுவதால் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் பத்ரு போரை பற்றி சொல்கிற போது அருள்மறையாம் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். இப்படி இறைவனை நினைவு கூறுவதற்கான இடங்கள் என்பவை ஒரு மூமின் தன்னுடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் அவன் தன்னை அல்லாஹ்வை நினைவு கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வை நினைக்க நினைக்க ஒரு மூமினுக்கு பலம் கிடைக்கிறது. அல்லாஹ்வை நினைக்க நினைக்க ஒரு மூமினுடைய இதயத்திலே இருந்து விரக்தி விரட்டி அடிக்கப்படுகிறது. அவனுடைய இதயத்திலே தன்னம்பிக்கை வளர்கிறது. வாழ்க்கை என்ன நம் மீது சோதனைகளை ஏவி விடுவது, வா போட்டு பார்த்து விடுவோம் என்று வாழ்க்கை நம் மீது அள்ளி போடுகின்ற எல்லா சோதனைகளையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு மனத்திராணியை இறைவனுடைய திக்ர், அல்லாஹ்வை நினைவு கூறுதல் என்பது மனிதனுக்கு நடத்தி காட்டுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இதா ரஅய்துமுல் ஹரீக், தீ பற்றி எரியக்கூடிய காட்சியை நீங்கள் பார்ப்பீர்கள். எங்கேயாவது தீ பிடிச்சி எரியுதுன்னு வச்சுக்கிடுங்க, எங்கேயாவது தீப்பிடித்து எரியக்கூடிய காட்சியை நீங்கள் பார்ப்பீர்களானால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபக்கப்பிரு, அங்கே நின்று கொண்டு நீங்கள் தக்பீர் சொல்லுங்கள். அதுக்காண்டி ஃபயர் சர்வீஸுக்கு போன் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. அது ஒரு புறத்தில் உலகாதாய காரணங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்க வேண்டும், அப்படித்தான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் அதே வேளையில் நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். அங்கே நினைவு கூறுதல் என்பது தக்பீராக இருக்க வேண்டும். அல்லாஹ்வே பெரியவன், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று முழக்கமிட வேண்டும், சப்தமிட்டு சொல்ல வேண்டும். ஃபக்கப்பீரு. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன்ன தக்பீர யுத்ஃபிஉஹு, இந்த தக்பீர் அந்த நெருப்பை அணைக்கும் என்று சொன்னார்கள்.
தக்பீர் நெருப்பை அணைக்கும். இந்த நபிமொழிக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய அறிஞர்கள் எல்லாம் சொன்னார்கள், நெருப்பை தக்பீர் எப்படி அணைக்கும் என்றால், ஷைத்தான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன், ஷைத்தானுடைய மூலப்பொருள் நெருப்பு. அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவது ஷைத்தானுக்கு பிடிக்காது. தக்பீர் சொல்லுகின்ற இடங்களில் ஷைத்தானுடைய மூலப்பொருள் இருக்க விரும்புவதில்லை என்று ஒரு ஆன்மீக காரணத்தை சொன்னார்கள். இப்போது கூட ஒரு சின்ன சிறிய குறுங்காணொளி ஒன்று, ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று உலவிக் கொண்டிருக்கிறது. காஷ்மீரில் இந்த ஜிப்லைன் ஓட்டக்கூடிய முசம்மில் என்று நினைக்கிறேன் அவருடைய பெயர், ஜிப்லைன் ஓட்டுறாரு. அதிலே ஒவ்வொருவரையும் ஏற்றிவிட்டு அது ஸ்டார்ட் பண்ணும்போது அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு 3 தடவை சொல்லி பிஸ்மில்லான்னு சொல்லி தான் அனுப்பி வைப்பாங்க. இது வழக்கமானது. வயநாடுகளுக்கெல்லாம் வயநாட்டுக்கு போனீங்கன்னா அங்கேயும் ஜிப்லைன் இருக்கு, அங்கேயும் அப்படித்தான் உங்களை ஏற்றி அனுப்பி வைப்பாங்க. மலேசியாவுக்கு போனீங்கன்னா தீவுகள் இருக்கு, தீவுல ஜிப்லைன்ல ஏற்றி விட்டு அப்படித்தான் சொல்லுவாங்க. ஓட்டுற முஸ்லீமா இருந்தா அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இதை எப்படி திரித்து வெளியிடுகின்றார்கள் என்றால், அல்லாஹு அக்பர் என்பது என்ன கோஷம்? அது தீவிரவாதத்தின் கோஷம். இவன் அல்லாஹ் அக்பர்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்க குண்டே, அங்க ஷூட்டிங் நடந்தது, துப்பாக்கி சூடு நடக்க ஆரம்பித்தது. இயல்பாக சொல்கிறார், ஒரு நேச்சுரல் ரியாக்ஷன் தான் அது. சாதாரணமா சொல்கிறார், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் பிஸ்மில்லாஹ் அப்படின்னு அனுப்பி வச்சுட்டு கேஷுவலா அப்படி திரும்புறாரு. இதை எப்படி பரப்புகிறார்கள் என்றால், அல்லாஹ் அக்பர் என்பது ஒரு தீவிரவாத முழக்கம். இவர்களுக்கு அல்லாஹ் அக்பர் என்று சொன்னாலே எரிச்சல் வரும். ஏனென்றால் ஒரே ஒரு இளம் பெண், முஸ்கான் என்கின்ற ஒரே ஒரு இளம் பெண், 50-60க்கும் மேற்பட்ட காவி துண்டு அணிந்து வந்த இந்த காவாலி கூட்டத்தை அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி விரட்டினால் அல்லவா, அந்த மிரட்சி அவர்களுக்கு இருக்கும் இல்லையா? அதனால் அல்லாஹ் அக்பர் என்பது அவர்களுக்கு ஒரு அதிபயங்கர சொல்லாக தெரிகின்றது. பொதுவாகவே முஸ்லிம்கள் இது போன்ற ஒரு பிரமிப்பான இடங்களுக்கு செல்கிற அல்லாஹ் அக்பர், ஒரு அதிசயத்தை வெளிப்படுத்துவதற்கு சுபஹான் அல்லாஹ் என்றும் அல்லாஹ் அக்பர் என்றும் சொல்லுவது உண்டு. ஆனால் இதை இப்படி பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இதே போல நெருப்பு எரிகிறது என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல, இது நபி வழி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆனால் அண்மையிலே வெளிவந்திருக்கக்கூடிய 2015 மார்ச் 26ஆம் தேதி அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய டைம் பத்திரிகையிலே ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. 2015 விர்ஜீனியா மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்தினுடைய ஜார்ஜ் மேசன் என்பது அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பெயர். அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய 2 ஆராய்ச்சியாளர்கள் அவர்கள் ஒரு கருவியை இப்போது கண்டுபிடித்திருக்கிறார். இன்னும் பேட்டன்ட் வாங்கல அவங்க, இன்னும் அதுக்கு காப்புரிமை வாங்கவில்லை. காப்புரிமை வாங்குவதற்கு முன்னால் இன்னும் 2-3 ஸ்டெப்ஸ் இருக்கு. அதை முடித்த பிறகுதான் நாங்கள் காப்புரிமைக்கு வந்து அப்ளை பண்ண வேண்டும் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார். 2015 நடந்ததை சொல்கிறேன்.
அவர்கள் என்ன கருவியை கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்றால், ஃபயர், தீ பற்றி எரிகின்ற போது ஒலிகளால் அதை அணைக்க முடியும். ஸ்பீக்கர்ல வந்து சில சொற்களை பதிவு செய்து அந்த இடத்துல ஸ்பீக்கரை நல்ல வால்யூம் கூட்டி வச்சோம்னு சொன்னா அந்த நெருப்பு அணைகிறது என்று கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அது எப்படி அணைகிறது? சில குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சில அந்த சவுண்ட்ஸ் வேவ்ஸ் சொல்றாங்களே, சவுண்ட் வேவ்ஸ், அந்த ஒலி அலைகள், அந்த ஒலி அலைகளை சில குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சி அளவுக்கு அதை வைத்து அதை சத்தத்தை அதை தீக்கு பக்கத்துல வைக்கின்ற போது தீயை சுற்றி இருக்கக்கூடிய அல்லது தீக்குள் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை வந்து அது விலக்கி விடுகின்றது. ஆக்சிஜன் இல்லாத போது தீ எரிவதில்லை, தானாக அது டவுன் ஆகிடுகிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார். அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவிலே அவர்கள் சொல்கிறார்கள், இந்த ஆராய்ச்சியினுடைய பலனாக உங்களுடைய கிச்சனுக்குள்ள உங்களுடைய சமையலறைக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான கருவியாக இது பின்னாளில் இருக்க போகிறது. சில குறிப்பிட்ட சொற்களை ரெக்கார்ட் பண்ணி அதை சில குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சி அளவுக்கு அதை சவுண்டை ஏற்றி சவுண்ட் வேவ்ஸாக அதை வெளியிடுகின்ற போது நெருப்பு தானாக டவுன் ஆகிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார். இப்போது அதை விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்திருக்கின்றார்கள். இப்படி தஸ்பீகளுக்கும் இப்படி தக்பீர்களுக்கும் இப்படி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதற்கும் அல்லாஹு தாலா நிச்சயமாக ஒரு பலனை வைத்திருக்கின்றான். அந்த பலன் ஒரு மனிதனுக்கு இதயத்தில் தான் முதன் முதலாக ஏற்படுகிறது. முதலாவது அவனுக்கு தைரியத்தை தான் கொடுக்கிறது. இறை தூதர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள்? மீன் வயிற்றிலிருந்து கொண்டு குறைந்தபட்சம் வரக்கூடிய நாட்கள் 3 நாட்கள் இருந்தார்கள் வருது. அதான் குறைந்தபட்சம். 10 நாட்கள் இருந்தார்களா, 40 நாட்கள் இருந்தார்களா? வரலாற்று அறிஞர்களிடத்தில் மாறுபட்ட கருத்துக்கள் உள்ளன. 3 நாளைக்கு குறைஞ்சு என்று யாரும் சொல்லவில்லை. 3 நாட்களாக, அதுவும் கடலுக்குள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மீன் ஒன்றினுடைய வயிற்றுக்குள் சிக்கிக் கொண்டு அவர்கள் இறைவனை துதித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். அல்லாஹ் அதற்கு ஒரு அழகான ஒரு தீர்வை சொல்லுகின்றான். அவர் மாத்திரம் நம்மை துதித்துக் கொண்டு இருக்காவிட்டால் கியாமத்து நாள் வரைக்கும் மீன் வயிற்றுக்குள் தான் இருந்திருப்பார். அல்லாஹ் சொல்வது, தஸ்பீஹ் செய்யாமல் இருந்திருந்தால் கியாமத்து வரைக்கும் மீன் வயிற்றுக்குள் தான் இருந்திருப்பார். வலவுலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். மீண்டும் அவர் எழுப்பப்படுகின்ற நாள் வரை. எல்லாரும் இறந்து அல்லாஹ் எல்லாரும் எந்திரிங்கன்னு சொல்லுவான் பாருங்க, எல்லாரும் கபூர்ல இருந்து எந்திரிச்சு வருவாங்கல்ல, அப்ப மட்டும் அப்போ யூனுஸ் நபி மட்டும் மீன் வயிற்றுல இருந்து வந்திருப்பாரு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப தஸ்பீஹுக்கு இருக்கக்கூடிய அந்த வலிமை, தக்பீருக்கு இருக்கக்கூடிய அந்த வலிமை, அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு இருக்கக்கூடிய அந்த வலிமை, இதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், போர்க்களத்தில் கூட நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள், அதற்கு முன்னர் நினைவு கூறுவதை விட கூடுதலாக நினைவு கூறுங்கள். வதுக்குருல்லாஹ கசீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன்.
அதேபோல சோதனைகள் அடுக்கடுக்காக வந்து தாக்குகின்ற போது நாம் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியான தருணங்களில் மட்டுமல்ல, எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். சங்கடங்கள் வந்தால் சுபஹான் அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் நீங்கள் சொல்லி பாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், தஸ்பீஹ் செய்யுங்கள், வகும்மின சாஜிதீன், சஜிதாவும் செய்யுங்கள், அந்த மனக்கவலை உங்களை விட்டு விலகும் என்று குறிப்பிடுகிறான். அது ஃபிரௌனிடத்தில் போய் நின்று பேசக்கூடிய அளவுக்கான ஒரு தைரியத்தை இறைத்தூதர் மூசா நபிக்கு அந்த தஸ்பீஹ் தான் வழங்கியது என்று அந்த அருள்மறையாம் திருக்குர்ஆனுடைய வசனங்கள் சொல்லி காட்டுகின்றன. எனவே நெருக்கடிகள் சூழ்ந்து வளைத்து தாக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் கூடுதலாக அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டிய ஒரு காலகட்டம் இது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதை உணர்ந்து வாழக்கூடிய மக்களாக நம்மை ஆக்குவானாக. ஒரு சிறிய அறிவிப்பு ஒன்று. வெளியிலே உங்களுக்கு ஒரு QR கோடு ஒன்று ஜெராக்ஸ் எடுத்து ஒட்டியிருப்பாங்க வெளியே ஒட்டியிருக்காங்க. அதை நீங்கள் உங்கள் மொபைலில் ஸ்கேன் பண்ணீங்கன்னா வே டு மஸ்ஜித் அப்படின்னு ஒரு ஆப் ஒன்று வரும். அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுமார் 6000க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களை ஒரு ஆப்பில் ஒன்று திரட்டி, வெளியூருக்கு போகிறோம், ஹைவேல போகிறோம், அல்லது எங்கேயாவது ஒரு சின்ன கிராமத்துக்கு போகிறோம், அந்த கிராமத்தில் உள்ள பள்ளிவாசல் இதில் ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா அங்கே எத்தனை மணிக்கு லோகர் தொழுகை, பாங்கு எத்தனை மணிக்கு, இக்காமத்து எத்தனை மணிக்கு என்பதோடு அது உள்ளே போனீங்கன்னா டிஎன்டின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா பள்ளிவாசலுக்கு உள்ள நீங்கள் வந்தோடனே ஃபோன் ஆட்டோமேட்டிக்காக சைலண்ட் ஆகிடும். தொழுகும் போது பாட்டு படிக்கிற காரியங்கள் நிறைய நடக்குது. நம்ம பள்ளி எல்லா பள்ளிவாசல்லையும் நடக்குது. தக்பீர் கட்டி முடிச்சோடனே உற்சாகமாக யாருக்காவது பாட்டு படிச்சுட்டு இருக்கோம், எல்லாரும் அவரை திட்டிட்டு இருப்பாங்க. இது நமக்கு நடந்திருந்தா நம்ம நம்மளை தற்காத்துக் கொள்ளும். இப்படி சில சின்ன சின்ன வசதிகள் அதில் நிறைய கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஊருக்கு நீங்க போறீங்க, ஹைவேல போறீங்க, எத்தனையாவது கிலோமீட்டர்ல எத்தனை மீட்டர்ல எங்க பள்ளிவாசல் இருக்குது, அங்க எத்தனை மணிக்கு இக்காமத்து, எத்தனை மணிக்கு பாங்கு, பெண்களுக்கு அங்க தொழுமிடம் இருக்கிறதா, பெண்களுக்கு ஒதுக்கீர வசதி இருக்கிறதா, கார் பார்க்கிங் அங்க இருக்கிறதா என்பன உள்ளிட்ட எல்லா விவரங்களும் அதுல ஏற்பாடு செய்யப்பட்டு தமிழ்நாடு ஜமாத் உலமா சபை அதற்கான முயற்சியிலே கடந்த 2 ஆண்டுகளாக அதற்கு பெரும் முயற்சி செய்து அந்த ஆப்பை வெளியிட்டிருக்கின்றது. தாராளமாக அனைவரும் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். யூசர்ஸ் பயனர்கள் அதிகரிக்கும் போதுதான் அது சர்வீஸ் கரெக்டாக மக்களுக்கு போய் சேரும். எனவே வெளியில் இருக்கக்கூடிய அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி அதில் உள்ள கைடன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். யூடியூப்லையும் நீங்க போனீங்கன்னு சொன்னா வே டு மஸ்ஜித், வே WAY போட்டு 2 2னா ரெண்டா நம்பர் போடணும், 2 நம்பர் போட்டு மஸ்ஜித் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா அதுல சின்ன சின்ன கைடன்ஸ் இருக்கும், எப்படி இந்த ஆப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு. ஜமாத்தார்கள் அனைவரும் அதை எல்லாரும் நீங்க என்ன செய்யணும், பயன்படுத்தணும். வீட்டுக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா இகாமத்துக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு அலர்ட் நோட்டிபிகேஷன் ஒன்று வரும், இகாமத்துக்கு இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குதுன்னு டக்குன்னு அங்கே நீங்க ஓடி வந்துடலாம்.
இல்ல இங்க கியாமத்து முடிஞ்சு போச்சு, கவனக்குறைவா இருந்துட்டீங்க, நீங்க வந்து ஃபேவரட் மஸ்ஜித்னு ஒரு 5-6 பள்ளிவாசல்கள்ல ஃபேவரட் லிஸ்ட்ல போட்டு வச்சுக்கலாம். இங்க இல்லைன்னா போய் கச்சேரி ரோடு, இங்க இல்லைன்னா அது மதீனா மஸ்ஜித் பள்ளிவாசல், இப்படி போய் டக்கு டக்குன்னு அங்கே காமத்து எங்கன்னு பார்த்து டக்குன்னு அங்கே போய்க்கலாம். நீங்க கார்ல தான் போறீங்க, அங்கே பார்க்கிங் இருக்குதா? பார்க்கிங் இருக்குது, இல்லை, அப்ப இந்த பக்கமா வண்டியை விடு, இப்படி போய்க்கலாம். நம்முடைய பயன்பாட்டுக்காகத்தான் ஜமாத்துல் உலமா சபையினுடைய நோக்கம், இந்த ஆப்பை வெளியே கொண்டு வந்ததனுடைய நோக்கமே என்னவென்றால் எல்லோருக்கும் ஜமாத்தோடு தொழுகை கிடைக்க வேண்டும். இது மட்டும்தான் நோக்கம், வேற எந்த நோக்கமும் கிடையாது. அது அல்லாம ரமலான் காலங்கள்ல சஹர் ஏற்பாடு இருக்குதா, இஃப்தார் ஏற்பாடு இருக்குதா, எல்லா வசதிகளும் இருக்கு, அங்க தஹஜ்ஜத் தொழுகை ஜமாத்தா நடக்குதா இல்லையாங்கிற எல்லா விவரங்களுமே அதுல அந்த நேரங்களில் இன்ஷா அல்லாஹ் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜமாத்தார்கள் அனைவரும் அதை அவசியமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.